ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்குனே ஸ்பெஷலாக வந்த ஃபேன்சி காட்டன் சாரி தான். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது, வேறு லெவல்னு சொல்லலாம். சூப்பரான டிசைன், சூப்பரான கலர்ஸில் கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு AK அகமதில் மட்டும்தான் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்குது, அவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். இப்போ பார்க்குறது ஒயிட்டில் நிறைய கலர் காம்பினேஷன் போட்டிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு தீபாவளிக்காண்டி வந்த தீபம் சாரீஸ். ஃபேன்சி காட்டன் தான், ஆனால் அதோட பிராண்ட் இருக்குன்னா அது தீபம் சாரி. ரொம்ப அழகாக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இது எல்லாம் ஃபேன்சி காட்டன். இப்போ நான் சொன்னது கம்பெனியோட நேம் தான். எப்பயும் சொல்லதான், நீங்கள் போனீங்கன்னா சாரி எடுத்து பாருங்கள். அதில் போட்டிருக்க காட்டில் ரேட்டு கூட இருக்கும், குறவாக இருக்கும். இங்கே வந்து இப்போ நம்ம பார்க்குறது 300லேருந்து 450 முடிய இருக்குது. ஆனால் அது விலை கூட இருக்கும், குறவாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது 382. ஒரு மல்டி கலரில் பார்க்குறோம் பாருங்கள். தீபம் சாரி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. எனி கலர் ப்ளவுஸ் இருக்குது அந்த பார்டர் கலரில். இதில் இருக்க ஃப்ளவரில் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கலர் ஏதாச்சும் ஒன்று இருந்தால் நீங்கள் அதை அந்த கலர் ப்ளவுஸ் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக கலர்ஸ் எல்லாமே வேறு லெவல் சொல்லலாம். சூப்பர் சூப்பராக இருக்குது. அது நல்லா அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. எல்லாமே ஃப்ளவர் மாடல் நிறைய வந்துருக்கு. இந்த தடவை ஒயிட்டில் நிறைய காம்பினேஷன் இருக்குது. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம பெயிண்டிங் மாதிரி பூ மாதிரி நிறைய நிறைய கண்டினியூ நம்ம தீபாவளி கலெக்ஷன் போட்டிருக்கோம். அது எல்லாமே இந்த மாதிரி தாங்க. ஃப்ளவர் போட்ட மாடல் தான் வந்திருக்கு. நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. கலர்ஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குது. பட்ஜெட்டில் வர மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு வரலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. எந்தெந்த மாடல் இருக்கோ அதை லேஅவுட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது மேலே ஹேங் பண்ணிருப்பாங்க. இந்த டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கும் சொல்லிட்டு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்கேன்னு சொல்லி நிறையா இருக்குது. நான் சொன்ன மாதிரி இப்போ சொன்னேன், இப்போ கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வர வச்சுட்டாங்க. ஷாப் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டுருக்காங்க உள் பக்கம். ஏன்னா தீபாவளிக்கு ரொம்ப கூட்டமாக இருக்கும்ல, அதனால அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா பெங்கால் காட்டன் சாரிலாம் இருக்குது. ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன் ரெயின்போ சாரின்னு சொல்லி, பார்க்காதான் போய் பாருங்கள். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாம். வேறு லெவல்னு சொல்லலாம், அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்குது. நிறைய தொங்க வச்சுட்டு விட்டுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி சாரி கட்டி விட்டுருக்காங்க, இந்த மாதிரி அடுக்கியும் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் எடுத்து காட்டோம்னா ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. பார்த்தீங்களா, இந்த பிளாக்கெல்லாம் 437ங்க. பிளாக் கலர்லாம் ஆமாம், சன்ஃப்ளவர் மாடல், ரோஸ் மாடலு, இந்த மாதிரி நிறைய மாடலுக்கு ஒயிட்லேயே கொடுத்துருக்கு. இந்த மாதிரிலாம் இந்த கோடு கூட லைன் போட்டு கோல்டு, சில்வரு, நார்மலாக அந்த மாதிரிலாம் போட்டிருக்கு. இன்றைக்கி நம்ம ரெண்டு வகை சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். கலர்ஸ் எல்லாம் நான் சொன்ன மாதிரி வேறு லெவல். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கு அம்பர் சேலைகள். அம்பர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா 300லேருந்து 450 முடிய இருக்குன்னு அங்கே போட்டிருக்காங்க. ஆனால் 235லேருந்தே நம்மளுக்கு சாரீஸ் கிடைக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் எடுத்து பார்க்கணும். நாங்கள் எடுத்து பார்த்தானே என்னங்க 235 தான் போட்டிருக்கு. ஆமாப்பா அப்படி சொன்னார். சரி போயிட்டு இன்னொருக்கு வருமா எடுக்க வீடியோன்ற. இல்லை இல்லை இருக்கட்டும், இப்போயே பார்த்துட்டு போயிடுவோம், ஒரே இதை எடுத்து போயிடுவோம் அப்படின்னு. அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் குட்டி குட்டி பிரிண்ட்டாக போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா. அம்பர் சிலைகள்னா அப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக குட்டி குட்டியாக பிரிண்ட் போட்டிருப்பாங்க. இந்த கலர்ஸ் பாருங்கள். இது வெண்டிக்காய் பூ மாதிரி ஒரு பூவை போட்டிருப்பாங்க. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா 235 ரூபா தான். இப்போ வெந்தய கலரில் பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு ரேட்டு போட்டிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி போட்டிருக்க ரேட்டு கம்மியாகவே இருக்கும். ரெண்டு ரேட்டு போட்டிருப்பாங்க சொன்னேன். அதில் எந்த ரேட்டு கம்மியோ அந்த ரேட்டு தான் பார்த்தீங்கன்னா சாரியோட ரேட்டு. ரொம்ப அழகாக இருக்குது. Pure cotton saree collection, Bengal cotton, fancy saree collection நிறைய போட்டிருக்கு. நான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறதெல்லாம் பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் பட்ஜெட்டில் பார்த்து வாங்கிட்டு வாங்க. இந்த கலெக்ஷனை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.